om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, மறுபடியும் மறுபடியும் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி தேடி ஓடி வர்றேன். இப்போதாவது என் மேல நம்பிக்கை வச்சு நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு. இந்த முறையும் நீ அலட்சியப்படுத்தினா அப்புறம் உன்னிடம் ஆபத்து வருவதையும் உன் வாழ்வில் பிரச்சனைகள் வருவதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. இப்போ எதுக்காக உன்னை சுத்தி சுத்தி தேடி தேடி வர்றேன் தெரியுமா? உன்னுடைய பக்தியும் உன் மனசும் சுத்தமா இருக்கு. அதனால தான் உன்னை காப்பாத்தி நீ நல்லா வாழும்படி உனக்கு உதவி செய்ய என் பக்தனை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். உன் பக்தியை இன்னும் நீ மேம்படுத்தி கொள்ளும்படி, உன் நம்பிக்கை இன்னும் அதிகமாக கூடிய அளவில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி காட்டதான் வந்துள்ளேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன்னை சுத்தி நடக்கிறது எல்லாமே தவறாக நடக்குதேன்னு யோசிக்காத. எல்லா தப்பு தவறு பிரச்சனை சிக்கல்கள்ல இருந்தும் உன்னை காப்பாற்றத்தானே உன்னை தேடி வந்துள்ளேன். இத்தனை நாளா நீ என்கிட்ட கேட்ட விஷயம் இப்போது நடக்க போகுது. திட்டம் போட்டு வாழ்றதுக்கு எல்லாத்தையுமே சரியா செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கும் திறமைகள் இருக்கு. ஆனாலும் சில நேரங்கள்ல நீ எதையுமே புரிஞ்சுக்காம எந்த திட்டமும் போடாம அப்பா முருகா எனக்கு என்னையே நாடி தேடி ஓடி வர்ற. அப்படி இருக்கும்போது உன்னை நான் வாழ வைக்காமல் விட்டுடுவேனா என்ன? கலங்காத. இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்தனே, இனி அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க போற. இனி வரும் உன் வாழ்நாளானது நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்து உன்னை நான் சிறப்பாக வாழ வைப்பேனேன் செல்வமே. நீ உன் மனசுல அடிக்கடி நினச்சிக்கிட்டு இருக்க பிரார்த்தனைய கூடிய சீக்கிரம் நான் நடத்தி தர்றேன். இந்த முருகப்பெருமான் உன்னை விரைவில் காப்பாற்றி உனக்கான களிப்பையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் தரப்போகிறேன் என் செல்வமே. எல்லாமே சீக்கிரம் மாறப்போது. நீ நல்லா இருப்ப. யாமிருக்க பயமேன் என்பதை மறந்து விடாதே. உனக்கு தேவையான மன ஆறுதலை கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஏன் எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க? உன்னிடம் ஏதாவது ஒரு வழியில நானே வந்து பேசுறேன். முதல்ல உன் மனசுதான் உனக்கு பிரச்சனையாக இருக்கு. உன்கிட்ட என்ன இருக்கோ, உன் மனசுக்குள்ள என்ன இருக்கோ எல்லாத்தையுமே எனக்கிட்ட சொல்லிடு. நல்லது கிடைச்சதுக்காக நன்றி சொல்லு. உன்னிடம் இல்லாதவைகள் தானாகவே உன்கிட்ட வந்து சேரும். எப்போதுமே சிரிச்ச முகத்தோட உன் வேலையை சந்தோஷமாக செய்யப்பார். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாரையும் எந்த கெட்டதும் செய்திடாம நேர்மையாக இருக்க பழகு. நீ ஏமாற்றப்பட்டாலும் யாரையும் ஏமாற்ற யோசிக்காதே. நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படியும் நித்தம் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்படியும் உன்னை நான் பார்த்துக்கிறேன். தினமும் என் திருநீரை வைக்க மறக்காதே என் செல்வமே.
உன் உடம்புல இருக்க எல்லா குறைகளும் நோய் நொடிகளும் நீங்கி நீ நன்றாக வாழுவாய். எப்பவுமே உன் மனசை அமைதியாக வைத்துக்கொள். அமைதியை விட சிறந்த ஆயுதமோ ஆறுதலோ அற்புதங்களோ எதுவும் இல்லை. உன் அமைதியின் மூலமாக, உன் பொறுமையின் மூலமாக நீ எல்லாவற்றையும் செய்யலாம், ஜெயிக்கலாம், சாதிக்கலாம். உனக்கான பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் உனக்கு இருக்கிறது என் செல்வமே. இந்த நொடி நீ என்ன பார்க்கிறனா இனி உன்னுடைய ஒவ்வொரு கனவும் நிறைவேறும் என்ன புரிந்துகொள். உன் லட்சியங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுறேன். இந்த உலகமே தலைகீழாக மாறினாலும் நீ வழி தவறி போகக்கூடாது. உன்னுடைய நிலையில் நீ உறுதியாக இருந்து இந்த உலகத்தை வேடிக்கை பாரு. எப்போ நீ என் மேல நம்பிக்கை வச்சியோ அப்போதே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளையெல்லாம் அழித்து விட்டேன். இப்போது என் கைகளை இறுக்கமாக பற்றிக்கொள். உன் வாழ்வில் இனி வரவிருக்கும் நாட்கள் வசந்த காலமாக இருக்கும். நீ பேசுகிற வார்த்தைகளின் மீது உனக்குள் கட்டுப்பாடு இருக்கட்டும். வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சக்தி படைத்தவை. அதன் விளைவாக எல்லாவற்றையும் நான் மாத்துறேன். நல்ல நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசக்கூடிய ஆளாக நீ இரு. நீ எதுக்காக கலங்கி நிற்கிற? இப்போ நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. நீ கேட்டதை தான் நான் உனக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையான ஒன்றை நினச்சி நான் பெருமைப்படுகிறேன். ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளாமல் ஏன் கலங்கி நிற்கிறாய்? உன் நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணத்துக்கும் உன்னுடைய தூய்மையான பக்திக்குமாக தான் உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரப்போகிறேன். தேவையில்லாமல் நீ கலங்காதே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் உங்களுக்கும் நன்றாக வாழ்வதற்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய உன்னை நன்றாக வாழ வைக்காமல் விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமா உன்னுடைய அறியாமையை போக்கி உனக்கு தெய்வீக ஞானத்தை கொடுத்து அருள் செய்யதான் வந்திருக்கிறேன். உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக செய்வேன் என் செல்வமே. எதிலுமே குறை காணக்கூடிய கெட்ட எண்ணமோ கெட்ட மனசோ உனக்குள்ள கிடையாது. எல்லாவற்றிலும் எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய நன்மைகளை நிறைகளை பார்க்க முயற்சி செய். நிறைவான மனசுதான் பொன் செய்யக்கூடிய பொறுமையான உயர்ந்த மனசு. உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தையெல்லாம் விலக்கி வச்சுட்டு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள ஆரம்பி. அதற்கு கொஞ்சம் தீவிரமான முயற்சி தேவை. ஆனால் நீ மட்டும் அப்படி முயற்சி செஞ்சு நல்ல பழக்கத்தையும் நல்ல விஷயங்களையும் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டீன்னா உன் வாழ்க்கைக்கே ஒரு நல்ல மாற்றம் வந்துவிடுமேன் செல்வமே. ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை என்னுடைய மந்திரத்தை நீ சொல்ல சொல்ல அது உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். தோல்வியின் விளிம்பில் இருக்கும் உன்னை காப்பாத்தி உன்னை மன நிம்மதியோட நான் வாழ வைக்கிறேன். என்னுடைய அனுமதியின்றி எந்தவித தீங்கும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் நான் சரி செய்கிறேன். நீ எதை பற்றியும் யோசித்து கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே.
உன் மனசுல இருக்கிற தவிப்புகளையெல்லாம் முழுவதுமாக புரிந்து கொண்ட இந்த முருகப்பெருமான் நீ எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கும் விஷயங்களை உனக்கு கிடைக்கச் செய்கிறேன். உன் கர்ம வினையை காணாமல் போகச் செய்து உன் புண்ணியத்தையும் நன்மையையும் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனக்கு தேவையானதை எந்த நேரத்துல உனக்கு கிடைச்சா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும் என்பது எனக்கு தானே தெரியும். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. கூடிய சீக்கிரம் உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேறும். ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு சங்கடப்படும் போது ஒரு நொடி என்னை நினைத்தால் போதும், நானே உன்னை தேடி வந்து உனக்கான சந்தோஷத்தை அருளுவேனேன் செல்வமே. இன்று முதல் உன்னுடைய எல்லா நிறைவேறும். உன் லட்சியத்தையும் உனக்காக நான் நிறைவேற்றுவேன். உன் மனச்சோர்வை போக்கி உன் வாழ்வில் புத்துணர்ச்சியை தரப்போறேன். உன் பல நாள் தவிப்பிற்கான பலன் இப்போது கிடைக்கப் போகுது என் செல்வமே. உருக்குலைந்து கிடக்கும் உன் வாழ்க்கையை சீரமைச்சு உனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் தந்து இந்த உலகில் நீ பலருக்கு முன்னுதாரணமாக வாழும்படி செய்ய போறேன். இங்கு எல்லாருக்குமே வெற்றி பெறணுங்கிறது மட்டும்தான் லட்சியமாக தேவையாக இருக்கிறது. ஆனால் எல்லாருக்குமே வெற்றி ஒரே நேரத்தில் கிடைத்து விடாது தானே. வெற்றியை வரவேற்பதற்காக, தான் நினைச்சதை சாதிச்சு கொள்வதற்காக, நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுப்பதற்காக இங்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி உனக்கான வெற்றியும் சீக்கிரம் கிடைக்கணும்னு நினச்சின்னா உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உணர்ச்சி வசப்பட்டால் உனக்கு கிடைக்கும் வெற்றியை உன்னால் தக்க வச்சுக்க முடியாது. எப்போதும் பொறுமையாக நிதானமாக இரு. உன் வாழ்விலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதற்குள்ளாகவே அவசரப்பட்டு எதுவுமே சரியா நடக்கலை, நினைச்சது போல நடக்கலைன்னு சோர்ந்து போய் எதையும் வேண்டாம் என ஒதுக்கி விடாதே. பல பேருடைய வாழ்க்கையில் வீசிக்கொண்டிருக்கும் புயல் தென்றலாக மாறி தாளாட்டக்கூடிய நிகழ்வு நடக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கை புயலாக இருக்கும் கஷ்டத்தை சரி செய்து தென்றலாக சந்தோஷத்தை தரப்போறேன். கடன் தீர வேணும்னு கேட்பதற்கு பதிலாக இன்னும் நிறைய செல்வம் வரணும், வருமானம் வரணும்னு கேட்பதில் உனக்கு என்ன தயக்கம்? கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும், அந்த கடன்கிற வார்த்தையவே நீ பயன்படுத்தாதே. அதற்கு பதிலாக நிறைய செல்வம் வேணும் முருகா, நான் நினச்சதை விட என்னை நல்லா வாழ வைங்க, நிறைய சந்தோஷத்தையும் நிறைய செல்வத்தையும் நிறைய வெற்றியையும் கொடுங்கன்னு நேர்மறையாக பிரார்த்தனை செய்ய பழகிக்கொள். உன்னை ஏமாற்றுபவர்கள் ஏமாந்து போவார்கள். நீ சம்பாதித்ததை விட மிக சிறப்பான சம்பாத்தியத்தையும் வருமானத்தையும் வரவையும் பெற்று வாழ்க்கையில உயரப் போற. ஏன்னா நீ என் மேல வச்ச அன்பும் பாசமும் பக்தியும் உண்மை.
உன்னை விட்டு விலகின உறவுகளும் உன்னை சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவார்கள். நீயும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னுடைய சோதனைகளையெல்லாம் தாண்டி இப்போது நீ எதிர்பார்த்த மாபெரும் வெற்றியை பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில வலுக்கட்டாயமாக நீ வேணாம் வேணாம்னு சொல்லியும் நடந்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் துரத்தி அடித்து எல்லா நன்மைகளையும் உனக்கு தரப்போறேன். நீ என் மேல வச்ச அளவு கடந்த பக்திக்கு பரிசாக தான் இப்போது உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நடப்பது எல்லாத்தையும் பார்த்து நீ மகிழப் போகிறாய். இதற்காகத்தான் அப்பா இத்தனை நாளா காத்திருந்தேன், நன்றி முருகான்னு நீ என்னிடம் சொல்லக்கூடிய அந்த நாள், அந்த வெற்றிகரமான நேரம் நெருங்கிவிட்டது என் செல்வமே. இப்போ நான் சொன்னவனே உனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு தானே? நம்ம இதை தானே murugan கிட்ட கேட்குறோம், இதைத்தான் நடத்தி தர போறாரோன்னு உனக்குள் ஒரு புது தெம்பும் துள்ளலும் உருவானதல்லவா? அதைத்தான் உனக்கு மகிழ்ச்சியாக நடத்தி தருவேன். இனிமே எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும். நீ நினைச்சது போல உன் வாழ்வில் சந்தோக சந்தோஷத்தை நான் தருகிறேன். நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கை முழுவதையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நல்லதே இனி உனக்கு நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.